Hi friends, welcome to Jaya's Garden. வீட்டில் இருக்கிற சிவப்பு மருதாணி விதைகள் காய மாட்டேங்குது. ஆனால் இங்கே பாருங்களேன், செடியில் மழையோட காஞ்சி அடுத்து இங்கே பாருங்க ரெடி ஆகியிருக்காங்க. ஸோ இவங்களை சேகரிக்க போகிறேன், சேகரிச்சுட்டு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, இவ்வளோ விதைகள் இன்றைக்கி வந்திருக்கு. அடுத்து பூவும் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க கட் பண்ணி விட்டதுனால. நிறைய பேர் நான் இவ்வளோ ஆசைப்படுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் வந்து சிவப்பு மருதாணி விதைகள் வேணும் வேணும்னு கேட்குறாங்க. ஸோ அதனால் நான் ரொம்ப கவனமாக, அதாவது நம்ம வந்து ஆயில் ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுக்கு அதுக்காக தான் இதை வளர்க்க ஆரம்பித்தோம். ஸோ அந்த ஒரு டைம் வர்ற வரைக்கும் நான் வந்து ஷேட் வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருவேன் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆயிலில் இந்த சிவப்பு மருதானுடைய பூக்கள் போடும்போது அது வந்து இந்த பேன் தொல்லை, பொடுகு தொல்லை, அதுக்கப்புறம் வந்து பூச்சி வெட்டி இதெல்லாம் சரி பண்ணும். நல்ல ஒரு மணமாக இருக்கும், நல்ல ஒரு மெடிசினல் வேல்யூ உள்ளது சிவப்பு மருதாணியுடைய பூக்கள் அப்படின்னு கேள்விப்பட்டதுனால தான் இதை நம்ம வளர்க்க ஆரம்பித்தோம். ஸோ நம்ம வந்து ஹெர்பல் ஹேர் ஆயில் அது இப்போதைக்கு அந்த வேலை நம்ம பண்ண மாட்டோம். எப்படி ஒன் இயர் ஆகும். ஏன்னா நான் இப்போ தான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம அதுக்கு தேவையான மூலிகைகள்லாம் வளர்க்க ஆரம்பிச்சிருக்கோம். வெள்ளை கரிசலாங்கண்ணி அதுக்காக தான் வச்சோம். இந்த மருதாணி இலைகள், செம்பருத்தி பூக்கள் இலைகள் அதுக்காக தான் வச்சோம். அதுக்கப்புறம் நொச்சி அதுக்காக தான் வச்சோம். ஸோ நம்ம வீட்டில் உள்ள ஹெர்பல்ஸை வளர்த்தெடுத்து அதில் இருந்து நம்ம வந்து ஹெர்பல் ஆயில் ரெடி பண்ணி கொடுக்கணும் நம்மளுடைய உறவுகளுக்கு அப்படிங்கிறதுனால தான் ஒன்று ஒன்றா வளர்க்க ஆரம்பித்தேன். நார்மல் மருதாணியுமே வச்சுருக்கேன் இலைகளுக்காக. ஸோ இப்போ இன்னும் நிறைய வளர்க்கணும். மூலிகைகள் ஃபுல்லாக நம்ம வீட்டில் இருந்து குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சி மூலிகையாவது வீட்டில் இருந்து எடுத்து உங்களுக்கு நான் வந்து ஹெர்பல் ஆயில் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஒன் இயர் டைம் ஆகும் கண்டிப்பாக. அது வரைக்கும் நான் வந்து சீடு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த பூக்களை பறித்து பறித்து ஆயில் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ நம்முடைய அடுத்த ப்ராடக்ட் அப்படின்னு சொல்ல மாட்டேன், இந்த இயர்னுடைய ப்ராடக்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒன் இயருக்கு அப்புறமா தான் அதை போடுற மாதிரி ஐடியா இருக்குது. இன்னும் நிறைய வளர்த்தெடுக்கிறதுக்கு எனக்கு ஆசை இருக்குது. எல்லாமே என் வீட்டு தோட்டத்துலேருந்து மட்டும்தான் உங்களுக்கு நான் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப உறுதியாக இருக்கேன். சரிங்களா? எப்படி நம்ம வந்து சீயக்காய்க்கு நம்ம வீட்டில் இருந்து தான் இப்போ எடுத்து சீயக்காய் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ சீயக்காய் வந்து இன்னுமே அந்த வெயில் இல்லாததுனால கொஞ்சம் ப்ராடக்ட் லான்ச் பண்ண முடியாமல் இருக்கேன். ஸோ வெயில் வந்த உடனே நம்ம சீயக்காய் தான் அடுத்த ப்ராடக்ட். அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே வீட்டிலேருந்து எல்லாம் எடுத்து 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 காய வச்சுக்கிட்டே இருக்கிறேன். நம்ம வீட்டு உள்ளே தான், நம்ம ஹாலில் தான் காய வச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஸோ வெயில் வந்துச்சுன்னா வீட்டில் அந்த வீடு வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். இப்போ வந்து ஈரப்பதமாகவே இருக்குல்ல வீடு, அதனால் கொஞ்சம் அந்த ஈரப்பதத்தோடு அரைக்கக்கூடாதுல்ல. என்ன சொல்கிறது, நல்லா காஞ்சி இருந்தாலுமே ஒரு மாதிரி இருக்கும் அந்த வீட்டினுடைய சூழ்நிலைக்கு. அந்த டெம்பரேச்சரில் வைக்க.